Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahi wahda wassalatu wassalamu ala man la nabiyya ba'da amma ba'd. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்தவக்குல் என்பது ஈமானுடைய படித்தளங்களில் மிகவும் ஒரு உயர்தரமான ஒரு படித்தளம் தான். ஏனென்றால் தவக்குல் என்றால் என்னது? ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நன்மையான காரியத்தை செய்வதும் அதே போல் அவனுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை விட்டு தடுப்பதும் இது அனைத்தையும் செய்யக்கூடியவன் அந்த அல்லாஹ் தான் என்று அவன் பரம் சாட்டுவது, அல்லாஹ்வின் மீது பரம் சாட்டுவது தான் தவக்குல். அல்லாஹ்வின் மீது ஊண்டுதல் பிடிப்பது, அல்லாஹ்வினால் தான் நடக்கிறது, அல்லாஹ் தான் என்னை என்னை வழிநடத்தக்கூடியவன் என்று அந்த தன்மையை எடுப்பது தான் தவக்குலாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா சூரா ஆலா இம்ரானில் கூறி காட்டுகின்றான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். மூமின்கள் அல்லாஹ்வின் மீதே பரம் சாட்டுவார்கள், அல்லாஹ்வின் மீதே ஊண்டுதல் பிடிப்பார்கள். அதே போன்று அல்லாஹ் தாலா அவனுடைய முஹப்பத்தையும் இந்த தவக்கலுடையவர்களுக்கு, அல்லாஹ்வின் மீது பரம் சாட்டக்கூடியவர்களுக்கே அல்லாஹ் தாலா தன்னுடைய முஹப்பத்தை வழங்குகின்றான். அல்லாஹ் தாலா அதே சூரத்துல் ஆல இம்ரானில் கூறி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். நிச்சயமாக அல்லாஹ் தாலா தவக்குல் வைக்கக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற விடயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று அல்லாஹ் தாலா சூரத்துல் தலாக்கில் கூறி காட்டுகின்றான், வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. யார் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கின்றார்களோ அந்த அல்லாஹ்வே அவருக்கு அவருடைய அனைத்து விடயத்துக்கும் போதுமாகும். அவருடைய ரிஸ்குடைய விடயமாய்க்கணும், துனியாவுடைய விடயமாய்க்கணும், அவருடைய அனைத்து தேவைக்கும் அந்த அல்லாஹ்வே போதும் என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா கூறி காட்டுகின்றான். இதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், லவ் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹ். நீங்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குலை சரியான முறையில், அவன் மீது சரியான முறையில் நீங்கள் அந்த தவக்குலை வைத்தீர்கள் என்றால், நம்பிக்கையை வைத்தீர்கள் என்றால், அவன் மீது சரியான முறையில் ஊண்டுதல் பிடிக்கக்கூடியதாக இருந்திருந்தால் அல்லாஹ் தாலா ல ரஸககுமுல்லாஹு கமா யர்சுகு த்தைர் தகுது ஹிமாசு வ தரூஹு பிதானா. எப்படி அல்லாஹ் தாலா அந்த பறவைகளுக்கு உணவளிக்கின்றானோ அதே போன்று அந்த அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உணவளிப்பான். ஏனென்றால் பறவை காலையில் போகக்கூடிய நேரத்தில் வெறும் வயிற்றோடு போகுது. அதனுடைய க கையில சல்லியும் கிடையாது, காசும் கிடையாது, எந்த ஒரு ஏற்பாடும் கிடையாது, எந்த ஒரு பிசினஸும் கிடையாது, வெறும் வயிற்றோட போகுது. ஆனால் இரவில் திரும்பி வரக்கூடிய நேரத்துல தரோஹு பிதானா, வயிறு நிறைந்ததாக திரும்பி வரக்கூடியதாக இருக்குது என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹ்வின் மீது ஊண்டுதல் பிடிப்பது, தவக்குல் வைப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அந்த தவக்குலை சரியான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறியிருக்கின்றார்களோ அந்த முறையில் வைக்கணும். வெறுமனே நான் தவக்குல் வைத்திருக்கின்றேன் என்பதாக கூறிவிட்டு பொடுப்போக்காக இருப்பது, அல்லாஹ்வின் மீது நான் தவக்குல் வைத்திருக்கின்ற வீட்டில் இருந்து கொண்டு உணவை எதிர்பார்ப்பதோ, வேலை செய்யாமல் எனக்கு என்னுடைய ரிஸ்க் என்னை தேடி வரும் என்று எதிர்பார்ப்பதோ, இது தவக்குலில் சேரமாட்டாது. மாற்றமாக கூறுகின்றார்கள் உலமாக்கள், தவாக்குல் இது பொடுபோக்கு, இது ஒரு கசல், சோம்பல்தனம் என்பதாக கூறுகின்றார்கள். ஏனென்றால் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ஹஸ்ரத் அம்ர் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ஒரு மனிதன் நபி அவர்களிடத்தில் வந்து கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தவக்குல் என்றால் நான் என்னுடைய ஒட்டகத்தை கெட்டுவிட்டு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பதா, அல்லது அதனை அதனை மேய விட்டுட்டு அதுக்கு பின்னாடி இது எங்க போனான்னு எங்கிட்ட அல்லாஹ் தஆலா திருப்பி கொண்டாந்து தருவான் என்று தவக்குல் வைப்பதா என்பதாக கூறின நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அகில்ஹா வ தவக்கல், நீ அதனை எந்த இடத்தில் கெட்டினால் இது பாதுகாப்பாய்க்குமோ அந்த இடத்தில் கெட்டுவிட்டு அதுக்கு பிறகு அல்லாஹ் மீது தவக்குல் வை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே தவக்குல் என்பதை நாங்கள் சரியான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொடுபோக்காகவும் சோம்பலாகவும் செய்துவிட்டு அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் அளிப்பான், நான் வீட்டில் இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொண்டாந்து தரக்கூடிய வைக்கிறான் என்று நினைப்பது இதனுடைய பேர் தவக்குல் என்பதாக ஆகாது, மாற்றமாக தவாக்குல் கசுல் என்ற விடயத்தில் சேர்ந்துவிடும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் உறுதியான தவக்குலை அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்களா நம் அனைவரையும் அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.